இப்போ சைனால வந்து புதுசாக ஒரு வைரஸ் பரவி இருக்கு. பெங்களூர்லேயும் சில பேருக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு. அது நம்ம திருப்பி குவாரண்டைன் போடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா, வேணாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா?
கண்டிப்பா போடணும். அப்படின்றதான் எல்லாத்துக்கும் சேஃபா இருக்க முடியும். கண்டிப்பா போடணும்.
திருப்பி குவாரண்டைன் போடணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா, வேணாம்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக போடணும். அப்பதான் எல்லாரும் கொஞ்சம் சேஃபாக இருப்பாங்க.
கண்டிப்பா போடணும்.
எல்லாருக்கும் சேஃப் தானே முக்கியம். அதனால கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும்.
போட்டால் எல்லாருக்கும் கஷ்டம் தான். ஏன்னா இருக்கப்பட்டவங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல, அவங்க இது பண்ணிப்பாங்க. இல்லாதவங்களாம் வேலை இல்லாத வீட்டிலேயே உட்காந்துட்டு இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் தான்.
ரொம்ப நோய் பாதிப்பு அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக lockdown போட்டு தான் ஆகணும், சரிங்களா? உயிரோட மதிப்பு அதிகம், சரிங்களா? lockdown போட்டோன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எவ்வளோ lockdown 3 வருஷம் நம்ம பார்த்தோம். lockdown பார்த்து நம்ம சாப்பிடாம இருந்தோம், உயிரோட நல்லா தான் இருந்தோம், சரிங்களா? அது வந்ததுனாக்கா, அது தீவிரமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக lockdown போட்டே ஆகணும், சரிங்களா? பாதிப்பு ஒன்றும் இல்லை, ஒரு 10% பாதிப்புனா lockdown தேவை கிடையாது. ஆனால் இல்லை ஒரு 80 70 அப்படி வந்ததுனாக்கா கண்டிப்பாக lockdown போட்டு ஆகணும். ஏன்னா உயிருக்கு மதிப்பு கொடுக்கணும்ல, உயிர் தானே மெயின்.
ஆமாம் ஆமாம், போடணும். ஏன்னா வந்து இந்த காலேஜில் சேர்கிறதுக்கு வீட்லேயே lockdown போட்டால் நல்லாயிருக்கும். இவன் சும்மாவும் இருக்க மாட்டான், நோயிலும் வந்து ஏதாவது பண்ணிட்டு இருப்பானுங்க. தேவையில்ல, ஏன்டா கட்டு தானே lockdown போட்டால் நல்லாயிருக்கும். தேவையில்லாத வேலை.
போட்டே ஆகணும், கம்பல்சரியாக போட்டே ஆகணும். lockdown போடணும். lockdown போட்டால் 2 வருஷம் லீவ் கிடைக்கும் திருப்பி. அதே மாதிரி எக்ஸாம் எல்லாமே ஈஸியாக டிகிரி வாங்கிட்டு போயிடலாம். அரியரும் இருக்காது, ஃபீஸும் கட்டுற தொல்லை இருக்காது. அதனால்
ஒரு 4 அரியர் இப்போ தான் வச்சுட்டு வந்தோம்.
எழுதுன 4மே அரியர் தான், ஒன்று கூட பாஸ் ஆக மாட்டோம், எல்லாமே அரியர் தான். டென்ஷன் ஆகுது. அதனால தான்
lockdown போட்டால் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
குவாரண்டைன் போகணும் இல்லை, சுச்சுவேஷன் பொறுத்து அந்த கவர்மெண்ட் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ lockdown போட்டாலும் அதில் நிறைய விஷயங்கள் பெனிஃபிட்ஸும் இருக்குது. பட் ஆனால் வந்து ஃபேமிலி சைடெலாம் பார்க்குறோம் அப்படின்னா வந்து நிறைய பேருக்கு வந்து அமௌண்ட் இல்லாமல்லாம் கொஞ்சம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. தென் அதையும் வந்து நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ 50-50 ஆப்ஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும் சுச்சுவேஷன் பொறுத்து போடலாமா வேணாமான்றது, அதுக்கேற்ற மாதிரி வேக்சினேஷனும் அந்த மாதிரி ஃப்ரீயாக கொடுத்தா நல்லது.
கோவிட் பீரியடில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான். ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷனுங்கிறப்ப lockdown போடுறது கொஞ்சம் ஓகே தான். ஆனால் அதுக்காக ரொம்ப நாள் நம்ம போடுறப்ப சிவியர் ஆவாங்க ரொம்ப பீப்புள்ஸ்லாம். அதனால
இல்லை, போட வேண்டாம்.
ஏன்?
ஏன்னா டைம் வேஸ்ட் ஆகும். சும்மா வீட்டில் இருக்கிறதுக்கு எங்கேயாவது ஜாபோ இல்லை கோர்ஸ் பண்ணால் ஃப்யூச்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
போடணும். ஆனால் போட்டால் என்ன ஆகுது, நமக்கு ஃபினான்ஷியலாக நிறைய அஃபெக்ட் ஆகுது. அப்புறம் ஹெல்த் போயிடுது, வெளில ஃபிசிக்காக அங்கே வர முடியாது, எப்போ பார்த்தாலும் மாஸ்க் போட்டுட்டு இருக்கணும். அதெல்லாம் ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குது. ஆனால் போட்டாலும் வந்து நம்மளுக்கு அங்கங்கே ஒரு பிரச்சனை தான் இருக்குது. அது போடலைனாலும் பிரச்சனை தான் இருக்குது. அதனால கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா அது ஸ்ப்ரெட்டை பற்றி இருக்குது, எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகுதோ அந்த மாதிரி நம்ம ஆக்ஷன் எடுக்கணும்.
I think already economic level ரொம்ப கீழே போயிட்டுருக்கு. ஸ்டடீஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஜிடிபி ரொம்ப குறைஞ்சிட்ருக்கு. ஸோ அந்த மாதிரி பேசிஸில் பார்த்தா வேணாம்னு நினைக்கிறேன் குவாரண்டைன். Because இது லைக் வேக்சின்ஸ் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இதில் குவாரண்டைன் தேவையில்ல, பட் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ஏன்னா நம்ம அந்த லாக்டவுன்லேயே ஃபினான்ஷியலாகவும் ரொம்ப லாஸ் ஆகிருக்கும். பர்சனல் பர்சனாகவும் இழந்திருக்கோம். ஸோ நம்ம ஸ்டடீஸ் பேஸ் பண்ணி பார்க்க நம்ம இதுவே ஒன்றும் படிக்க மாட்டேங்கிறோம். குவாரண்டைனில் சுத்தமாகவே படிக்க மாட்டோம். ஸோ அதனால வேணாம்.
குவாரண்ட்டு வந்து போடுறதுனால போடக்கூடாது. ஏன்னா ரொம்ப மக்கள் ரொம்ப பாதிச்சிட்டாங்க. அதில் எல்லா ஃபீல்டும் அடிபட்டுருச்சு. நம்ம ஆட்டோ ஃபீல்டு மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்டும் அடிபட்டுருச்சு. போடாமல் இருக்கிறது நல்லது. அதை நான் கொஞ்சம் தடுக்கிறதுக்கு உண்டான கவர்மெண்ட்டு அதுக்கு உண்டான வழிவகையை செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாமர மக்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இதில்.
இங்கே போட அவசியம் இல்லைம்மா. ஏன்னா இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது எஃபெக்ட் ஆக வாய்ப்பு கிடையாது. பட் இவங்களாம் ஒரு ரூமரை கிளப்பி அதுக்கு மெடிசன்லாம் இருக்குது. இப்போ கொரோனாக்கு பிளாக் பண்ணிட்டாங்க பாருங்கள், அந்த குரோசின்லாம் சாப்பிடக்கூடாது சொல்லி அதெல்லாம் சாப்பிட்டா சரியாக போயிருக்கும். இவங்களா ஒரு க்ரியேட் பண்ணிட்டாங்க. இது பொலிட்டிக்கலாக வந்துருச்சு, அதில் பொலிட்டிக்கல் இன்க்ளூட் ஆகிடுச்சு. சிலிண்டர்லாம் டிமாண்ட் பண்ணி அதெல்லாம் பிளாக்கில் விற்று அரசியல் அதெல்லாம் கொரோனாலேயும் அதாவது சொல்லுவாங்க சில பேர் இறந்தா இவனுக்கு கொண்டாட்டம்பாங்க, கூத்தாளிக்கு கொண்டாட்டம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த பொழி மாதிரி இது மாதிரி வந்தோன்னா அரசியல்வாதிக்கு கொண்டாட்டம். அவன் உஷாராக இருப்பான், அவனுக்கு ஒன்றும் எஃபெக்டே வராது. அரசியல்வாதிக்கு எந்த எஃபெக்டும் வராது. சில பேர் பணத்தை அதிகமாக சேர்த்து வச்சா பயத்தில் சேர்த்து போயிடும், நம்மளை எஃபெக்ட் பண்ணாது. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து நேச்சராக போய் ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணி வீட்டில் சமைச்சு சாப்பிட்டோம்னா எந்த வைரஸுக்கும் பயம் கிடையாது, தைரியமாக செய்யலாம். இப்போ எல்லாம் போயிட்டு ஷார்ட்டாக சமைக்கிறது சோம்பேறித்தனப்பட்டு ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் கூட காலைல சமைச்சிட்டு போயிடலாம், சரிங்களா? இல்லை நைட்டு வந்து சமைச்சிக்கலாம், அவன் பாதுகாப்பாக இருக்கலாம். நான் வேலைக்கு போகிறேன் டயர்டாக இருக்கேன்னு இவங்களையும் மனசுக்குள்ளே ஃபீலிங், ஐயோ டயர்டாகிட்ட மாதிரி ஃபீல் பண்ணால் நிஜமாக டயர்ட் ஆகிடும். உடம்பு டயர்ட் ஆகிடுச்சு நம்ம நினச்சோம்னா டயர்ட் ஆகிடும். இல்லை தெம்பாக இருக்கணும் தெம்பாக இருக்கும். அதை ஃபீல் பண்ணி வீட்லேயே இவங்க சமைச்சு ஷாப்பிங் வந்து எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு சமைச்சு சாப்பிட்டாங்க, எந்த வைரஸும் அட்டாக் பண்ணாது. இதில் வந்து அரசியல் வந்து தலையீடு வர வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு அரசு வந்து மிரட்டும் போது நம்ம பயந்தாகணும், வெளியே வராதுன்னா வெளியே வராதான் இருக்கணும். ஏன்னா அவங்க ஆதாயம் பார்க்குறாங்கன்றது மக்களுக்கு புரியாது. அதனால் இந்த வைரஸ் நம்மளை அட்டாக் பண்ணாது, பயம் வேண்டாம், பயமே கிடையாது. இதை வச்சு தயவு செஞ்சு அரசாங்கம் பூச்சாண்டி காட்ட வேண்டாம். தலையில் கடவுள் என்ன எழுதுனா தான் நடக்கும். இது ஒன்றும் வார் கிடையாது, சரிங்களா? வைரஸ் நம்மளை அட்டாக் பண்ண தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மிளகு, சீரகம், திப்பிலி, வெந்தயம் இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நேச்சர். அதை சாப்பிடும்போது அதில் மெடிசன் இருக்குது. பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் மெடிசன் இருக்குது. நம்ம வந்து எந்த எஃபெக்டும் பண்ணாது, 100%. தெரியாமல் ஹோட்டலில் வந்து நேற்று சமைச்ச உணவு வந்து திருப்பி இன்றைக்கே விற்கிறாங்க போது அதை வாங்கி சாப்பிடும்போது அதில் ஏற்கனவே வைரஸ் இருக்கும். அந்த வைரஸ் நம்மளை அட்டாக் பண்ணும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க, ஒன்றும் ஆகாது, தைரியம் தான் முக்கியம். அரசாங்கம் தயவு செஞ்சு மக்களை பயம் காட்டாமல் இது மாதிரி ஒரு விழிப்புணர்வு சொல்லுங்கள், மக்கள் உஷாராக இருப்பாங்க, ஒன்றும் நமக்கு எஃபெக்ட் வராது. ஜெய் ஹிந்த்.
நீங்கள் வெஸ்டர்ன் மீடியாவை பார்த்துட்டு நிறையா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. இந்தியன் மீடியாவுக்குமே வந்து வெஸ்டர்ன் மீடியா என்ன சொல்லுதோ அதை தான் வந்து போடுறாங்களே வெளியே இங்கே ரியல் சுச்சுவேஷன் என்னென்னு தெரியறதில்ல. இங்கே ரியலாகவே நிமோனியா, ஆஸ்மா பேஷண்ட்ஸ் இப்போ அதிகமாக ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த கிளைமேட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற சிட்டிலேயே பார்த்தீங்கன்னா 0 டிகிரி போக போகுது. ஸோ இந்த கிளைமேட்டில் டிசம்பர் ஜனவரியில் இப்போன்னு இல்லை, நான் வந்து 2013லேருந்து சைனாவில் இருக்கேன். எப்பயுமே டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மந்தில் நிமோனியா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி இன்ஃப்ளூயன்ஸான்னு சொல்கிறது, ஃப்ளூ, இது எல்லாமே நார்மலாகவே அதிகமாகும் டியூ டு கிளைமேட் சேஞ்சஸ் தான். இதை வந்து மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரி புது வைரஸ் உருவாயிருக்கு, திரும்ப பேண்டமிக்கா, லாக்டவுனா, சைனா ஃபுல்லாக லாக்டவுனு, எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணாங்க. இங்கே இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சைனா அரசாங்கம் மறைக்குதுங்கிற மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷனும் கிடையாது. நீங்கள் உண்மையான கள நிலவரத்தை பாருங்கள். இந்த யூடியூப்பில் உட்காந்துட்டு தமிழில் இந்த சைனா வந்திருக்கவும் மாட்டாங்க, வந்து பார்த்துருக்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்காது. சும்மா அடிச்சு விடுறது இஷ்டத்துக்கு. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் சொல்கிறத தான் அங்கே இருக்கிற மக்கள் நம்புகிறாங்க. அங்கே இருக்கிற எங்களோட குடும்பங்கள் ஆகட்டும், இங்கே தமிழ் மாணவர்கள், இந்திய மாணவர்கள் படிக்க வந்தவங்களாகட்டும், எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலியில் பயப்படுறாங்க. நீங்கள் அங்கே போடுற தேவையில்லாத தகவல் கொடுக்குறதும், அதே மாதிரி யூடியூப் கிடச்சிருச்சே நம்ம தான் பெரிய இது அப்படின்னு நினச்சிட்டு போடுற வீடியோஸை நம்பி அவ்வளோ எங்களோட ஃபேமிலிஸும் பயப்படுறாங்க. இங்கே ரியல் சுச்சுவேஷன் பேடாக இருந்துச்சுன்னா நாங்களே வந்து பேடாக இருக்குன்னு நாங்களே ரிப்போர்ட் பண்ண போகிறோம். நான் இத்தனைக்கும் ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷன், நான் இங்கே தான் வேலை செய்கிறேன். எனக்கே வந்து பயத்தை உருவாக்குறாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தான் தெரியல.